ஏன்னா வலிமையான ஒரு கூட்டணி எதிர்கொள்ளணும்னா நம்மளும் வந்து அஹ், சில அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் பண்ணி தானே ஆகணும்.
நான் ஒரு ஒரு கேள்வி கேட்கிட்டேன். கூட்டணி வைக்கணும் அப்படின்னா எதுக்கு தனியா கட்சி ஆரம்பிக்கிறீங்க எல்லாரும்? எதுக்கு தனித்தனியா கட்சி வச்சிருக்கீங்க? இப்ப நீங்க நீங்க கூட்டணிக்கு போறீங்க, எதுக்கு தனியா கட்சி வச்சிருக்கீங்க? எந்த கட்சியோட கூட்டணிக்கு போறீங்க? அந்த கட்சியில போய் சேர்ந்துட்டு போயிட வேண்டியதானே. தனித்தனியா கட்சிகள் எதற்கு? என்ன பிரச்சனை? எதுக்காக தனி கட்சி? எதுக்கு தனி கட்சி? தனித்தனி வியாபாரமா இல்ல தனித்தனி லட்சிய கட்சி? எதுக்கு கட்சி? கேட்டா கட்சியை காப்பாற்றணும். கட்சியை காப்பாத்துறதே உங்களுக்கு லட்சியமாகி போனால் எந்த லட்சியத்தை காப்பாற்ற கட்சியை ஆரம்பித்தீர்கள்? பதில் யார்கிட்ட இருக்கு? கூட்டணிக்கு போ கூட்டணிக்கு போனா கூடி கொள்ளையடிச்சா சரியாயிருமா? எந்த கட்சியோட கூட்டணிக்கு போவீங்க?
ஆட்சி அதிகாரம்
எதுக்கு கட்சியை ஆரம்பிச்சீங்க? இந்த கட்சியிலிருந்து மாற்று, இந்த கட்சியெல்லாம் சரியில்லை, மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்யணும்னு திருப்பி அந்த கட்சியோட சேர்ந்து என்ன நல்லது செய்வீங்க?
ஆட்சி அதிகாரத்துக்கு வராம நம்மளோட லட்சியத்தை எப்படி அடைய முடியும்?
இப்ப குப்பையை வேக வேகமா அள்ளுறாங்களே, அது யாருக்காக அள்ளுறாங்க? பேனா சிலை வைக்காம இருக்க யாருக்காக இருக்கு? சென்னையில பல இடங்களை வீடை இடிக்க போய் இடிக்க போய் இடிக்காம திரும்பி வந்திருக்காங்களே, யாருக்காக இருக்கு? பரந்தூர் விமான நிலையம் இன்னும் கட்டப்படாம அப்படியே இருக்க யாருக்காக இருக்கு? எட்டு வழிச்சாலை யாருக்காக போடாம இருக்கு? யாருக்காக? எங்களுக்காக தான். என்ன சாதிக்கிறேன்? முப்பத்தாறு லட்சம் பேர் ஓட்டுக்கு ஒரு ரூபா வாங்காம முப்பத்தாறு லட்சம் பேர் உண்மை நேர்மையா நல்ல அரசியல் வரணும்னு எண்ணத்துல வாக்கு செலுத்தின அந்த மக்கள் அப்படின்னா அது மாறுதல் தானே. எந்த அரசியல் பின்புலம் இல்லாத எளிய பிள்ளைகள் தேர்தலில் நூத்தி பதினேழு பெண்கள் நூத்தி பதினேழு ஆண்கள் போட்டியிட்டு எட்டு விழுக்காடு அங்கீகாரத்தை பெற்று ஒரு அங்கீகாரம் பெற்ற அரசியல் கட்சியா வர முடியும். பணம் இருக்கவன் தான் அரசியல் செய்ய முடியும். அதை மாற்றி இல்லை நாட்டுக்கும் மக்களுக்கும் சேவை செய்ய வேண்டும்ங்கிற மனம் இருக்கவனும் அரசியல் செய்ய முடியுங்கிறது சாதனை தானே, சாதனை தானே. அப்புறம் வென்று அதிகாரத்துக்கு வந்துட்டீங்க, என்ன பண்ணீங்க ஒண்ணு சொல்லுங்க. எம்எல்ஏ ஆயிட்டீங்க ஒண்ணு. இந்த அவர் கேட்டார்ல, எங்க ரத்த வேல்முருகனே சொல்றாரு, மூன்றரை வருஷம் பொறுத்துட்டேன், என் தொகுதிக்கு ஒண்ணுமே செய்யலன்னு. இதுக்கே எம்எல்ஏ ஆகணும்? பேச்சு கொடுத்துருக்காருல்ல, எதுக்கு எம்எல்ஏ ஆகணும்? அப்போ அந்த கட்சியில போயிட்டீங்க, கூட்டணி வச்சுட்டீங்க, அதிகாரத்துக்கு வந்துட்டீங்க, எம்எல்ஏ ஆயிட்டீங்க, சொந்த தொகுதிக்கு ஒண்ணும் செய்ய முடியல புலம்புரியல, அப்ப ஏன் போகணும்? நீங்க போராடினா நீங்க போராடினா நடக்க மாட்டுது. ஆனா நான் தனிச்சு நின்று நாங்க போராடும் போது அது கவனிக்கப்படுது, வேக வேகமா பேசப்படுது.
தமிழ்நாட்டில் நிகழக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைக்கும் களத்தில் முத ஆளா போய் நிற்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் செய்தியாளர் சந்திப்பிலும் கூட எந்த ஒரு கேள்வி கேட்கப்பட்டாலும் சமரசம் இல்லாம சலிக்காம பதில் சொல்வாரு. இப்படி இருக்கும் சூழல்ல நல்ல நல்ல கொள்கைகளை கொண்டிருந்தாலும் கூட ஆட்சி அதிகாரத்துக்கு வருவது எப்போது, கூட்டணி வச்சாதானே எப்படியாவது ஜெயிக்க முடியும் அப்படின்னு சீமான் அவர்களிடம் கேள்வியானது கேட்கப்பட, மாற்றம் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் நாங்க எதிர்பார்க்கிறோம். திமுக அதிமுக கூட போய் சேர்ந்தோம்னா எப்படி மாற்றமானது இருக்கும்? கடந்த தேர்தலில் முப்பத்தி ஆறு லட்சம் பேர் எங்களுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. இவங்க வந்தா நல்லா இருக்கும், நல்ல விஷயங்களை செய்வாங்க அப்படின்னு எங்களுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. ஓட்டுக்கு ஒரு ரூபாய் கொடுக்காம கூட இந்த முப்பத்தி ஆறு லட்சம் ஓட்டை வந்து நாங்க வாங்கியிருக்கோம். அது மட்டும் இல்ல, தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய நிறைய விஷயங்களுக்கு நாங்க களத்துல போய் முன்னாடி நிக்கிறோம். எட்டு வழி சாலை வரல, பரந்தூர் விமான நிலையம் வரல, இது போன்று நிறைய திட்டங்களானது அமல்படுத்தப்படல. இதெல்லாம் நாங்க தான் போராட்டம் பண்ணி தடுத்து நிறுத்தி வச்சிருக்கோம். ஆட்சி அதிகாரத்துக்கு வராமலே களத்துல நின்று பல விஷயங்களை நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சீமான் அவர்கள் தன்னோட பதிலை வந்து தெரிவிச்சிருக்காரு.